வணக்கம் நண்பா. நடிகர் மன்சூர் அலிகான் ரீசெண்டாக கொடுக்கப்பட்ட ஒரு பிரஸ் மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா thalapathy Vijay அவர்களை பற்றி வேணா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அப்படி என்ன பேசினாரு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் thalapathy Vijay அவர்களுக்கு வேணா சப்போர்ட் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்க்கிறாரு. ஸோ thalapathy Vijay அவர்கள் சொன்ன ஒரு டயலாக் தான். ஸோ அரசியல்னால யார் யார் எதிர்ப்பா அப்படின்றதே தெரியாது. ஸோ திடீர்னு ஒருத்தவங்க எதிரியா மாறுவாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ இத்தனை நாளாக வந்து thalapathy Vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண மன்சூர் அலிகான் இப்போ திடீர்னு வந்து vijay விமர்சிச்சு பேசியிருக்காரு. ஸோ எதனாலன்றது தெரியல. அண்ட் இது மட்டும் இல்லாமல் மன்சூர் அலிகான் மேலே எந்த தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரஸ் மீட்ல ஓப்பனாக வந்து மனசுல பட்டதை வந்து பட்டு பட்டுன்னு பேசிடுவாரு. ஸோ அந்த வகையில பேசியிருக்காரு. அதனால இவர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திட்டவும் முடியாது. ஸோ இவர் சொல்றதுல ஒரு சில விஷயங்களை வந்து ஓகேன்னு எடுத்துக்கலாம், மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தேவையில்லாம பேசுறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுல அவர் முக்கியமா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா thalapathy Vijay அவர்கள் இறங்கி வரணும், மக்களோட களத்துல நிக்கணும், கால் வந்து தரையில படணும், ஹெலிகாப்டர்ல சுத்திட்டு இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி எதனா சொல்லியிருக்காரு. ஸோ vijay எப்ப ஹெலிகாப்டர்ல போனாரு அப்படின்றத எனக்கு தெரியல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனி விமானத்தின் மூலமா திருச்சிக்கு வந்தாரு, திருச்சியில இருந்து மதுரைக்கு போனாரு. அந்த சுற்றுப்பயணத்துக்கு கரூர் எங்க போகணுமோ வந்து வேன்ல தான் போயிட்டு வந்தாரு. ஸோ தனி விமானம்ன்றது போயிட்டு வரதுக்கு தான் இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து குறிப்பிட்டு ஹெலிகாப்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் சொல்ற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா thalapathy Vijay அவர்கள் மக்களோட இறங்குறாருன்னே வச்சுப்போம். ஸோ இறங்குனா எவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ கரூர்ல நடந்த இன்சிடென்டா இருக்கட்டும், அண்ட் திருச்சியில எவ்வளவு பேர் வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல எவ்வளவு பேர் வராங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல நடந்த மாதிரி ஒரு கோ இன்சிடென்ட் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் vijay அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டெப்ல இன்னும் இருக்காரு. இன்னும் வந்து மக்களோட இறங்காத காரணமே இந்த ஒரு கூட்டம் அலைமோதுது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான். ஸோ இது மட்டும் இல்லை அப்படின்னா thalapathy Vijay அவர்கள் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இறங்கி வருவாரு, வராமலாம் இருக்க மாட்டாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம thalapathy Vijay அவர்கள் மக்களோட நிக்கணும் அப்படின்றத நம்மளோட ஒப்பீனியனுமே. ஏன் அவருமே வந்து பாத்தீங்கன்னா எதாவது நினைப்பாரு. ஸோ மக்களோட மக்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க vijay நான் வரேன் அப்படின்ற மாதிரி பாட்டெல்லாம் வந்து நான் வச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது மக்களோட இவர் நிக்கிறதா இவரும் ஆசைப்படுறாரு. பட் ஆனால் அது மக்களுக்கே பிரச்சனையா இருக்கு அப்படிங்கும் போது இது அவர் வந்து யோசிச்சு தான் வந்து ஸ்டெப் எடுக்கணும். ஸோ அவர் இதை யோசிக்கிற டைமுக்குள்ள இவங்க வந்து vijay மேல குற்றச்சாட்டை வச்சு vijay வந்து கீழே இருக்க பாக்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா thalapathy Vijay அவர்கள் மக்களோட மக்களா நிப்பார். அண்ட் இதுக்கப்புறமா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் இப்ப டிஎம்கேல சேர்ந்துட்டார் இல்லையா? ஸோ இவர் சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து எனக்கு இடிக்குது. என்னடா இது, டிஎம்கே எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சவர் கமல்ஹாசன், இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேல சேர்ந்திருக்காரு, இதை போய் இவர் ஆதரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி டவுட் வருது. மேபி திமுக மன்சூர் அலிகானி காசு போட்டு வாங்கிட்டாங்களோ என்னமோ, அது நமக்கு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஓகே நண்பா, நம்ம மன்சூர் அலிகான் ரீசெண்டா கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல thalapathy Vijay அவர்களை பத்தி இந்த மாதிரி விமர்சிச்சிருக்காரு. thalapathy Vijay அவர்கள் இறங்கி வரணும், மக்களோட நிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கு என்னோட ரிப்ளை நான் வீடியோல கொடுத்துட்டேன். உங்களோட ரிப்ளைவை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ என்ன சொல்றீங்க அப்படின்றத படிச்சு பார்த்து தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.